ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்களை தரப்போகிறது? இருக்கிற இந்த 5 கிரக சேர்க்கை, 6 கிரக சேர்க்கைலாம் சொல்கிறாங்களே, அது எப்படிலாம் இருக்க போகிறது? அது ப்ளஸ்ஸாக இருக்க போதா, மைனஸாக இருக்க போதா, எந்த இடத்துல நான் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம். பூரம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே கொண்ட நட்சத்திரம் தான். ஆனால் இருக்கிற வீடு யார் வீடு? சிம்ம வீடு இல்லை. கொஞ்சம் என்ன சொல்கிறது, தன்னுடைய வாயால் ஆளுமை பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே இந்த பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பூரம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறது, பூரம்னாலே பெண் எலி அப்படின்னு அர்த்தம். ஆண்டாளுடைய நட்சத்திரம் தான் அந்த பூர நட்சத்திரம். ரசிக்கிறதே வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் கவனமாக உடலை பார்த்து கொள்ள வேண்டும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு அடம் பிடிக்காதீங்க, தயவு செஞ்சு கேளுங்க. நான் ஒரு சகோதரியாக சொல்கிறேன், ஒரு அக்காவாக சொல்கிறேன், ஒரு அம்மாவாக சொல்கிறேன், கேளுங்க. உங்கள் பிள்ளையாக சொல்கிறேன், கேளுங்க. என்னென்ன வயதில் நீங்கள் இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தேவைப்படுறது என்னென்னா அடுத்தவங்க சொல்கிறத கேட்குறது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 8ஆம் இடத்தில் ஒரு 5-6 கிரகங்களுடைய இணைவு, சேர்க்கை, பார்வையெல்லாம் இருக்கும்போது மென்டலி பயங்கரமாக உங்களை போட்டு அப்படியே படுத்தி எடுக்கும். ஏன் உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிரன் அங்கே உச்சமடைஞ்சிட்ருக்கார். உங்களுக்கு நட்சத்திரநாதன் உச்சமடைகிறார். நட்சத்திரநாதன் உச்சமடையும் போது கூட இருக்கிறவங்கெல்லாம் இவ்வளோ பெருசு இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரியான ஆக்டிவிட்டி கொடுப்பாரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் ராகுவால் அப்படியே பிடிக்கப்படக்கூடிய தன்மையில் இருக்கார். இது வந்து இது என்ன சொல்கிறது, இது வேறு மாதிரியான ஒரு தன்மை. ஒரு நாள் மட்டும்தானா கிரகணம் அப்படிலாம் இல்லை. ராகுவுடைய தன்மை கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த இத்தனை கிரகங்கள், இந்த பக்கம் சனி வந்துட்டார், இந்த பக்கம் ராகு சனி ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. பத்தாவதுக்கு வந்து சுக்கிரன் வந்து ராசிநாதனுக்கு ப்ளஸ் என்ன அப்படின்னா அது கொஞ்சம் கம்மி தான். அதனால் அந்த இடம் வர வழுக்கிறது. 2க்கும் 11க்கும் இடையப்பட்டவரை கொஞ்சம் நீச்சமாயிருக்காரு. அது அப்புறம் நீச்ச பங்கமாகவே இருந்தாலும் கொஞ்சம் பண செலவுகள்லாம் கொடுப்பார். நான் இந்த மாதிரி என் லாங்குவேஜில் சொல்லி உங்களை குழப்பறதுக்கு ரெடியாக இல்லை. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக பூர நட்சத்திரக்காரங்க தயவு செஞ்சு அடுத்தவங்க சொல்கிறத கேளுங்க. வீட்டில் அடுத்தவங்க கிட்ட பேச்சில் மதிப்பு மரியாதை கொடுங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்கள் நல்லதுக்கு தான் எல்லாருமே சொல்கிறாங்க, அடம் பிடிக்காதீங்க. ஏன்னா பிளானட்லாம் உங்களை அப்படி தான் பண்ண வைக்கும். முதல் 15 நாட்கள் கண்டிப்பாக உங்கள் உடல்நிலையை நீங்கள் பார்த்து கொள்ளாவிட்டால், நான் வந்து இதாக சொல்ல, அடுத்த 3 மாதம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் பூர நட்சத்திரக்காரங்க எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, உடல்நிலையில் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, பண செலவு ஏற்படுவதற்கான காலகட்டமாக இருக்குது. எதையோ ஒரு சிந்தனையை போட்டு உங்களை போட்டு குழப்பி எடுத்து உங்களை ஒரு வழி பண்ணிட்டு தான் வந்து விடுறதுக்கு ரெடியாக இருக்குது பிளானட். ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஓகே, 12ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் 12ல் இருக்கிறது நல்லதா அப்படின்னா ஒரு வகையில் நல்லது. ஆனால் ஒரு வகையில் ஹெல்த் காரகனே செவ்வாய் தானே. அவன் போய் 12ல் உட்காரும்போது தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸை கிரியேட் பண்ணிடுவார். பத்தாவதுக்கு புதன் வேற போய் அங்கே உட்காந்துருக்காரு. அதனால கால் நரம்பு சம்மந்தப்பட்ட, நம்ம சனினாலே கால் தான். அவர் 8ல் இருக்கார். ஸோ 8ல் இந்த புதன் இருக்கிறது, சனி இருக்கிறது, ராகு இருக்கிறது, சனிக்கு கொஞ்சம் தள்ளி குருவோட பார்வை இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு இழுத்துக்கிறது, காலில் காஃப் மசில் பிடிச்சிக்கிறது, த்ரோட்டை வந்து பிடிக்கிறது, இது எல்லா வேலையும் நடக்கும். அதனால் இந்த இடத்துல கவனமாக இருங்க. போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பைக்கில் போகும்போது தயவு செஞ்சு வித்தை காட்டாதீர்கள். யாருக்கும் முன்னாடி போய் நம்மளுக்கு கோப்பை கிடைக்க போகிறதில்ல, அவங்களே முன்னாடி போட்டுன்னு விட்டுருங்க. சிக்னல் ரூல்ஸை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா வந்து அரசாங்கம் அப்படின்றதே நம்ம ராசிநாதன் தான், சூரியன் தான். அவர் போய் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கும் போது தேவையில்லாத கவர்மெண்ட் சம்மந்த பிரச்சனை, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை லைட்டாக அவங்கள வந்து எட்டி பார்க்கும். நம்ம ஒழுங்காக தான் போட்டிருப்போம், ஹெல்மெட்லாம் போட்டிருப்போம், இருந்தாலும் ஹெல்மெட்டு கண்ணாடி போட்டால் நம்ம மேலே ஃபைன் போடுவாங்க. புரியுதா? அதனால் வந்து டாக்குமெண்ட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. ஹெல்மெட் போடாமல் வெளியில் போகாதீங்க. அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னாலும், சூரியன் அப்படின்னாலே அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமைத்துவம், பாஸ். ஸோ உங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ பூர நட்சத்திரக்காரங்கள் இதில் கவனம். முதல்ல என்ன பண்ணணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்கில் ஈடுபடக்கூடாது. அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். முதல்ல வீட்டில் இருக்கவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸாக இருக்கும். ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. நிறையா ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சமடைதல் அப்படின்றது ஆகச்சிறந்த பிளெஸ்ஸிங் தான், அது வந்து சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்குது. ஸோ 15ஆம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து அவர் காலபுருஷனோட 5ஆம் வீட்டு அதிபதியாக வர கண்டிப்பாக குலதெய்வம் சார்ந்து உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றம் இருக்குது. எங்கிருந்தோ குலதெய்வத்தோட பிரசாதம் உங்கள் கையில் வர்றது, இல்லை குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறது, குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, குழந்தைங்க சம்பாதிச்சுட்டு வர்றது. இது வரைக்கும் சம்பாதிக்கிற வயதில் வச்சு குழந்தைங்களை வச்சுருந்தீங்கன்னா அவங்க மூலமாக ஒரு பணம் அப்படின்றது உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது. இல்லை படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து எக்ஸாம் ரிசல்ட்லாம் வந்து ஒரு நல்ல மார்க்கோட எடுத்து உங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கறது. இல்லை குட்டி குழந்தைங்களாம் வச்சுருந்தீங்கன்னா நிறையா டான்ஸ் கிளாஸ் போகிறது, பாட்டு கிளாஸ் போகிறது, கலை சம்மந்தப்பட்ட, ஏன்னா 5ஆம் இடம்லாம் இதெல்லாம் இயக்கிறது தான். அந்த வீட்டு அதிபதி போய் உச்சமடைகிறார் அப்படின்ற போது சிம்மராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நிகழப்போகிறது. ஸோ கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. நிறைய ட்ராவல் பண்ண போகிறீங்க, கோவில்களுக்காக சுற்ற போகிறீங்க, குலதெய்வ கோவில் வழிபாடை பண்ண போகிறீர்கள். எக்ஸ்ட்ரானரியான டைம் பீரியடாக இருக்குங்க. சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எதில் கவனம்னா முதல் 15 நாட்கள் உடல் ரீதியான விஷயத்தில் கவனம். தேவையில்லாமல் வெளியில் போய் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை பண்ணியே ஆகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நான் திரும்பவும் சொல்கிறது ராசி பலன் பார்க்குறதுன்ற இதுதான், இந்த டேட்டா தான், இந்த கால அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. இதில் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சரி பண்ணலான்றதுக்காக மட்டும்தான். பிளான்ட்ரி போர்ஷன் 8ல் உட்காந்து இவ்வளோ இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆகுமா அப்படின்னா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு கிரியேட் ஆகும்னா கண்டிப்பாக கிரியேட் ஆகும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆகுமா கிரியேட் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திரநாதன் உச்சம் அடைஞ்சிருக்காரு. இதே நீங்கள் வந்து மகத்தை கேட்டிங்கன்னா நான் யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பூர நட்சத்திரக்காரங்க திடீர் அதிர்ஷ்டம்லாம் கிரியேட் ஆகும். சுக்கிரன் அப்படின்னாலே மனைவி தாங்க. நிறைய பூர நட்சத்திரக்காரங்களுக்கு உங்கள் மனைவியின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. மனைவியின் மூலமாக ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது. உங்கள் மூலமாக மனைவிக்கு ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது. இதெல்லாம் கிடைக்க போகுது. 7க்கு 2 தானே 8, அதனால அதெல்லாம் நடக்க போகுது. ஸோ சந்தோஷமான விஷயங்கள் ஆஃப்டர் 15க்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். முதல் 15ஆம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னா சொல்கிற பேச்சை கேட்கணும். நான் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும், அடம்பிடிக்கூடாது. இந்த ஒரு மாதம் மட்டும் அடுத்தவங்க சொல்கிறத கேட்டுக்கணும். கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துல போகாமல் இருங்க. வண்டி வாகனங்களை வித்தை காட்டாதீங்க. தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க. அரசாங்கத்தை கட்ட வேண்டிய நிதி ஏதாவது பாக்கி இருந்தால் கட்டிடுங்க. ஸ்பீடாக டிரைவ் பண்ணி தேவையில்லாத ஒரு போலீஸ்காரங்கிட்ட வந்து இது எழுதுகிற மாதிரியான சூழல்லாம் கிரியேட் பண்ணி விட்ரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆஃப்டர் 15க்கு அப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறையா ட்ராவல் பண்ண போகிறீங்க, நிறைய தண்ணி சம்மந்த இடத்த பார்க்க போகிறீங்க, பெண் தெய்வ வழிபாடு நிறைய பண்ண போகிறீங்க. பெண் தெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள். ஏன்னா சுக்கிரனாலே பெண் தெய்வம் தாங்க. இத்தனை பிளான்ட்டோட உட்காந்துருக்கும் போது உச்சமிடும் போது சூப்பராக இருக்குங்க. எனக்கு அப்படியே பார்க்கும்போதே தெரியுது. நிறைய பெண் தெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது கிடைக்க போகுது. நிறைய நாகர் இருக்கக்கூடிய, நாக தேவதைகள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர போகிறீங்க. அதெல்லாம் உங்கள் கண்ணில் படப்போகுது. இப்போது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் மேலே நாகரோடு இருக்கக்கூடிய தெய்வ சிலையெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதெல்லாம் நடக்கும். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ராகுவோட கூடி இருக்கிற அந்த சுக்கிரன் தன்மையெல்லாம் உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பார். பிரம்மாண்டமான தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணி கொடுப்பார். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் போது ஆஃப்டர் 15க்கு மேலே முதல் 15 நாட்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம். எனக்கு தெரிஞ்சு மொத்தமாகவே உடல்நிலை கவனம். ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் கேது வேறு வந்து உட்கார போகிறாருல்ல, அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை உங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்கும். ஐயப்பன் வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். முடியும்னு நினைக்கிறவங்க பங்குனி உத்திரம் வரப்போகுது ஏப்ரல் 11ஆம் தேதி. அந்த நாளில் சிவன் வழிபாடு பண்ணுங்கள், முருகன் வழிபாடு பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் ஐயப்பனுக்கு போய் முடிஞ்சால் மணி கட்டிட்டு வாங்க. யார்? பூர நட்சத்திரக்காரங்க போய் மணி சவுண்டுனாலே சுக்கிரன் தான். அதனால் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கொஞ்சம் நல்ல நாட்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல். பூர நட்சத்திரக்காரங்க போய் சுக்கிரனுக்கு காரகத்துவத்தை இயக்கி விட்டு ஐயப்பன் கோயிலில் போய் மணி கட்டிட்டு வாங்க. அது குட்டி மணியாக இருந்தால் கூட ஓகே தான். அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு நல்ல சைனையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிரியேட் பண்ணி கொடுக்கும். முருகன் வழிபாடு, முருகன் மேலே பூசப்பட்ட விபூதியெலாம் உங்கள் கையில் கிடைக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட முருகனுடைய விபூதியை கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பாங்க. இந்த தடவை நீங்கள் அதை வந்து மனப்பூர்வமாக உணரப்போகிறீர்கள். இதெல்லாம் கிடைக்கும். இந்த தடவை கிடைச்சா வந்து நான் இருக்கேன்னு முருகன் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கான். கூடவே தான் இருக்கார். இருந்தாலுமே இந்த சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு அதை காட்டி கொடுப்பார். இந்த தடவை என்ன ஆகப்போகுது? குலதெய்வத்துடைய அருள் கிடைக்க போகுது, முருகனுடைய அகச்சிறந்த பிரசாதங்கள் உங்கள் கையில் வந்து சேரப்போகுது, முருகனுடைய பணம் கிடைக்க போகுது, முருகனை பார்க்க போகிறீங்க. நிறைய பேருக்கு வந்து வேல் அப்படின்றது தெரிய போகுது. அதெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ 15 தேதி வரைக்கும் தான். அடுத்த 15 தேதியிலேருந்து பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்கள் காட்டில் மழை தான், சரியா?
என்ன கலர் பயன்படுத்தினா எனக்கு நல்லா இருக்கும்? பூர நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கிரே கலர் நிறைய பயன்படுத்துங்க. கிரே கலர் பயன்படுத்த பயன்படுத்த இந்த தடவை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனை அது வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகேவா? கிரே கலரும் sky blue colour, dark blue colour பேண்ட்லாம் use பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் சாம்பல் நிற புடவைகள் போடுறது, கொஞ்சம் வந்து மல்டி கலரில் ப்ளவுஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து போட்டிங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனையும் ஒரு கான்ஃபிடென்ட்டையும் உங்களுக்கு வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நிறைய வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க. ஆப்பிள் சாப்பிட்ற சிம்மராசிக்காரர்களுக்கு, எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பாக்கியங்கள்லாம் வர்றதை நீங்களே பார்ப்பீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். ஸோ இந்த தடவை வந்து நிறைய நல்லதுகள் நடக்க போகுது. ஆனால் முதல் 15 நாட்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் கண்டிப்பாக தேவை.